Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் தீபாவளி ஸ்பெஷல் லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக நல்லா ஜூஸியாக ஒரு லட்டு ரெசிபி பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே சட்டுன்னு செஞ்சிடலாம் வாங்க. இதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் எல்லாமே ஒரே கப்லேயே மெஷர் பண்ணிடுங்க. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கலருக்காக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா விஸ்கு வச்சு நல்லா தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்ருங்க. பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எடுத்து ஊற்றும் போது அப்படியே அது நமக்கு ஸ்ட்ரைட்டாக கிளியராக விழுகணும். இப்போ தான் கரெக்டான ஒரு பக்குவம். இப்படி இருந்தால் தான் நமக்கு பூந்தி நல்லா கரெக்டாக வரும். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு 1/4 கப்பு அளவுக்கு, 1/4 கப்பு போதும், அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா பாகு வந்து நல்லா இந்த அளவுக்கு நுரைச்சி வரணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வரணும். நுரைச்சி வந்து இந்த மாதிரி கையில் எடுத்து நாம் இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி கம்பி மாதிரி வரணும். இதுதான் ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் நாம் அதை இறக்கிடலாம். இன்றைக்கி நான் பூந்தி பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பூந்தி கரண்டி தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவை எடுத்து இந்த மாதிரி விடும்போது நமக்கு முத்து முத்தாக விழுகணும். லைட்டாக அப்பப்போ இந்த மாதிரி டேப் மட்டும் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அதுவாகவே விழுந்துடும். போட்டு நாம் தேய்க்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. பூந்தி போட்டது உடனே ஒரு 15 to 20 செகண்ட்ஸ்லேயே நாம் அதை வெளியில் எடுத்துடணும். நல்ல ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம சாஃப்டாக இருக்கும்போதே வெளியில் எடுத்துடணும். பூந்தியை நம்ம காரா பூந்திக்கு மாதிரி நம்ம மொறு மொறுன்னு பொரிச்சிடக்கூடாது. லட்டுக்கு பூந்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்போதே நம்ம வெளியில் எடுத்துடணும். இப்போ நான் ஒரு பேட்ச் எடுத்துட்டேன். இன்னொரு பேட்ச் போடும்போது அந்த பூந்தி கரண்டியை நல்லா ஒரு க்ளீனான ஒரு டவல் வச்சு நல்லா உள்ளேயும் வெளியிலையும் தொடச்சிருங்க. நம்ம கழுவி கழுவி போட்டோம்னா தண்ணி உள்ளே படும், தெறிக்கும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு போடும்போது நமக்கு ஈஸியாக போட முடியும். நமக்கு பூந்தியும் நல்லா முத்து முத்தாக வரும். பாருங்கள், இப்போ நான் எல்லா பேட்சையுமே நான் சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா முத்து முத்தாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம பூந்தியை ரெடி பண்ணியாச்சு, பாகும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாகு கரைசலில் நம்மளோட பூந்தியை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டு இதை அப்படியே ஊற விட்டுருங்க. இது நல்லா ஊறி வரட்டும்.
இப்போ நான் இதை அப்படியே ஊற வச்சிடுறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு 1 hour அப்படியே விட்டுட்டேங்க. அதோட சூட்லேயே நல்லா அது ஓரளவு நல்லா ஊறி வந்துடும். ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், நமக்கு நல்லா பூந்தி இப்போ ஓரளவுக்கு ஊறி வந்துருச்சு. இந்த பூந்தியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து அதை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு ஒரு கால் போர்ஷன் மட்டும் எடுத்து அதை நல்லா பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பூந்தி எல்லாத்தையும் அரைச்சி இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி திராட்சை கொஞ்சமாக எடுத்து அதையும் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விடுங்க. பம்கின் சீடு இருந்து ஆட் பண்ணிக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம எடுத்து இந்த மாதிரி லட்டுகளாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நமக்கு பார்க்க கொஞ்சம் ஜூஸியாக லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் டைம் ஆக ஆக நல்லா கெட்டி கொடுத்துரும். பாருங்கள், இப்போவே நல்லா கெட்டியாயிருச்சு. நம்மளோட தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்டு லட்டு சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த பாகு மட்டும் காய்ச்சி எடுத்துட்டால் போதும். கண்டிப்பாக இந்த லட்டுவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபீஸுக்கு sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.